நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் ஆந்திராவில் நடப்பது பாஜக ஆட்சிதான் என yssharmila தனது அண்ணனின் ஆட்சியை குற்றம் சாட்டியுள்ளார். ஆந்திராவில் பாஜகவுக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ கூட கிடையாது. ஆயினும் இங்கு பாஜக ஆட்சி தான் நடக்கிறது என மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் yssharmila குற்றம் சாட்டியுள்ளார். அமராவதியில் உள்ள மங்களகிரியில் அமைந்துள்ள மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று அக்கட்சியின் மாநில தலைவர் yssharmila கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களிடையே பேசுகையில், ஆந்திர மாநில வளர்ச்சிக்கு சிறப்பு அந்தஸ்து மிக மிக முக்கியம். தாய் போன்ற தனது மாநிலத்தின் முதுகில் குத்தியுள்ளார் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி. இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு சிறப்பு அந்தஸ்து முக்கியம் என பேசியுள்ளார். ஆனால் இப்பொழுது அதை பற்றி ஒரு முறை கூட பேசவில்லை. மாநில அந்தஸ்து என்பது நம் உரிமை. அது மட்டும் வந்திருந்தால் நாம் இம்மாநிலத்திற்கு தலைநகரம், போலாவரம் அணைக்கட்டு போன்றவற்றை கட்டி முடித்திருப்போம். நம் பிள்ளைகள் வேலை தேடி அண்டை மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டிய நிலை இருந்திருக்காது. மத்திய காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் முதல் கையெழுத்து ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் கோப்பில்தான் உள்ளது என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளேன். மாநில பிரிவினை நடந்த பின்னர் 5 ஆண்டுகள் வரை சந்திரபாபு நாயுடு முதல்வராக ஆட்சி புரிந்தார். அப்போது அவர் மத்தியில் ஆட்சி புரிந்த பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தார். அவரும் மாநில சிறப்பு அந்தஸ்தை பெறவில்லை. அதன் பின்னர் எனது அண்ணன் ஜெகன்மோகன் 5 ஆண்டுகளாக முதல்வராக உள்ளார். அவரும் சிறப்பு அந்தஸ்து குறித்து பேச்சே எடுக்கவில்லை. இந்த இருவரும் பாஜகவுக்கு துணை போகவே நேரம் சரியாக இருந்தது. இப்போது கூட ஆந்திராவில் பாஜகவுக்கு என ஒரு எம்பி எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனால் இப்போதும் பாஜகவின் சொல்படிதான் ஆந்திராவில் ஆட்சி நடக்கிறது என சர்மிளா மிக கடுமையாக தனது அண்ணனை குற்றம் சாட்டியுள்ளார்.